நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். கடந்த காணொளியில் குறிப்பாக இரவு பத்து மணி வாக்கில் நான் பதிவு செய்திருந்த நிகழ்நேர தகவல்கள் மற்றும் அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகள் அடங்கிய அந்த குரல் பதிவில் குறிப்பிட்டு சொல்லியிருந்ததைப் போலவே டெல்டாவில் அந்த நேரத்தில் நிலவி வந்த மழை மேகங்கள் டெல்டாவின் கடலோர பகுதிகளை நெருங்க முற்பட்டு டெல்டாவின் கடலோர பகுதியான காரைக்கால் நகர பகுதிகளில் கூட சிறப்பான மழைப்பொழிவை ஏற்படுத்தி தற்பொழுது கடல் பகுதிகளில் அந்த வலுவான மழை மேகங்கள் நகர்ந்து சென்று கொண்டு இருக்கிறது. இதனுடைய தாக்கத்தினால காரைக்கால் பகுதிகளில் தற்பொழுதும் தூறல் சாரல் சில இடங்களில் பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இதுவரையில் காரைக்கால் நகர பகுதிகளில் கிட்டத்தட்ட பத்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நான் இந்த காணொலியை பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய நேரம் என்பது இரவு பதினொன்று ஐம்பது மணி. எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காணொலியை நீங்கள் நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவாக தான் கேட்டுக்கொண்டு இருப்பீங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் நான் வந்து பதிவேற்றமும் செய்ய போகிறேன். பொதுவாக நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான நேரத்தில் காணொலிகளை நான் பதிவு செய்வது என்பது இயல்பான ஒரு விஷயம்தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் தற்பொழுது மழை மேகங்கள் ஓரளவிற்கு சிறப்பாகவே பதிவாகி வருகிறது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் சிறப்பாக பதிவாக தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அது மட்டுமல்லாது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முன்னதாக நிலவி வந்த அந்த மழை மேகங்கள் நகர்வு தொடர்பாகவும் நம்ம சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதனுடைய தாக்கத்தை அது வெளிப்படுத்த தொடங்கிவிட்டது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இது தொடர்பாகவும் நம்ம கடந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவில் விவாதித்திருந்தோம். அதிலேயே நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு அடுத்தபடியாக அது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகளை ஏற்படுத்தி அதன் பிறகு செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள் மற்றும் சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் அதில் நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா மறைமலை நகர் சுற்று வட்டார பகுதிகள், செங்கல்பட்டு சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் சுற்று வட்டார பகுதிகள், திருக்கழுக்குன்றம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், இவை தவிர்த்து காஞ்சிபுரம் மறைமலை நகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. வாலாஜாபாத் சுற்று வட்டார பகுதிகளிலும் நிச்சயமாக மழையானது பதிவாகி வர வேண்டும். நீங்கள் ஒருவேளை செங்கல்பட்டு மாவட்டத்தில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை இங்கே கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை தவிர்த்து மதுராந்தகம் மற்றும் செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்த மழை மேகங்கள் அதுவும் நகர தொடங்கிவிட்டது. அதுலேயும் நம்ம சொல்லியிருந்தோம், செஞ்சி திண்டிவனம் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி. அதன் பிறகு அந்த மழை மேகங்கள் மேலும் உக்கிரமடைந்து தற்போது விழுப்புரம் விக்கிரவாண்டி சுற்று வட்டார பகுதிகளில் விக்கிரவாண்டி செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், அதே போல் பார்த்திங்கனாக்கா முண்டியம்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகளில், கோலியனூர் அருகில், இவை தவிர்த்து பார்த்திங்கனாக்கா நேமூர் சுற்று வட்டார பகுதிகளில் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இந்த மழை மேகம் வந்து பாண்டிச்சேரிக்கு வருமானு கேட்டிங்கனாக்கா அங்கே தான் ஒரு கேள்விக்குறி நீடிக்குது.
புதுச்சேரி மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதுச்சேரி நகர பகுதியை இந்த மழை மையங்களை எட்டுமான்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து கொஸ்டின் மார்க் தான். இதுதான் கடந்த இரண்டு நாட்களாக நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அதையும் நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கீங்க. ஸோ இன்றைக்கி ஒருவேளை இந்த இடத்துல ஒரு ஆக்டிவான கண்டிஷன்ஸ் இல்லை அப்படிங்கும்பொழுது நாளைக்கு ஒரு பெர்ஃபெக்டான கண்டிஷன்ஸ் உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். இப்பொழுது அடுத்து வரக்கூடிய நாட்களில் சிறப்பான வானிலை அமைப்புகள் கடலோர பகுதிகளுக்கு மிக சாதகமான அமைப்புகள் எல்லாம் உருவாக இருக்கிறது. ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம் உறுதியாக. இப்பொழுது மழை வந்து பதிவானுச்சுனாக்கா நீங்கள் வந்து மகிழ்ச்சியோடு அதை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஸோ புதுச்சேரி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேளம்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், திருப்போரூர் சுற்று வட்டார பகுதிகள், கல்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட சென்னை முதல் செய்யூர் வரை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். அப்புறம் செஞ்சி திண்டிவனம் அருகில் இருக்கிற மழை மையங்கள்லாம் எங்கே போகும்? ஆப்வியஸ்லி மரக்காணம் புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இருக்கிறது. புதுச்சேரி நகர பகுதிகளுக்கும் ஒரு எட்ஜ் இருக்குது. இன்றைக்காவது மழை கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். பட் புதுச்சேரி மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது, அதில் மாற்றங்கள் எதுவுமே வந்து கிடையாது. தற்பொழுது விழுப்புரம், விக்கிரவாண்டி சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாகவே மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. காரைக்கால் பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி அந்த மழை மையங்கள் வலுவான பகுதி கடல் பகுதிகளை அடைந்து விட்டது. அதனால் சீர்காழி, பொறையார் மாதிரியான பகுதிகளில் நம்மளால் வலுகுறைந்த மழை மையங்களை பார்க்க இயல்கிறது. காரைக்கால் பகுதியின் மழை அளவுகளை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே பதிவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாது இப்போ தமிழகத்திலிருந்து, அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரையை கடந்த மழை மையங்கள் தற்பொழுது பார்த்திங்கனாக்கா ஜாஃப்னா பகுதிகளில், ஜாஃப்னாவை ஒட்டி இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நம்மளால் வந்து காண முடிகிறது. ஸோ அதையும் இங்கே நான் வந்து உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். கீரத்தீவு சுற்று வட்டார பகுதிகள், அல்லாரை சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மையங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. காங்கேசன்துறை அருகில் கூட மழை மையங்கள் கடல் பகுதிகளில் பரவலாகவே தென்பட்டு வருகிறது. ஸோ இப்போ பிற பகுதிகளின் மழை அளவுகளும் ஒன்றின் பின் ஒன்றாக நமக்கு வந்து கிடைக்க வரும். ஸோ இப்போயே பார்க்கலாம் எந்த அளவிற்கு மழை வந்து பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பல்வேறு இடங்களிலும் பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. அப்புறம் காரைக்குடி அருகில் ஒரு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் முப்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக கூட நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதுவும் வந்து ஒரு சிறப்பான ஒரு மழை தான். ஏன்னா ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்லேயே இந்த அளவிற்கு மழை சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி அருகில் ஒரு இடத்துல பதிவாகி இருக்குது அப்படிங்கும் பொழுது ஸோ நமக்கு முழுமையான மழை அளவுகள் பட்டியல் காலை நேரத்தில் கிடைக்க வரும்பொழுது நிறைய உங்களுக்கு வந்து சர்ப்ரைசஸ் காத்துட்ருக்கலாம். சில பகுதிகளில் அதிக அளவில் கூட மழை வந்து பதிவாக இருக்கலாம். ஸோ அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஸோ திருச்சிராப்பள்ளியில் கூட புள்ளி எட்டு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுது. ஸோ நாகப்பட்டினத்தில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இரவு பதினொன்று முப்பது மணி வரையில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் இவை. அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நாகப்பட்டினம் நகர பகுதிகளில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதிராம்பட்டினத்தில் ஒரு ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ காரைக்கால் டேட்டாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் டேட்டா வந்து கிடச்சிட்டு பட் மெயின் டேட்டா வந்து கிடைக்கல. பட் நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதே மெயின் டேட்டா தான். ஸோ இருபது மில்லிமீட்டர் அளவு மழை நாகப்பட்டினம் நகர பகுதிகளில் பதிவாக இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம் தான். காரைக்கால் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிமூன்று மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாக இருக்கிறது இந்த நேரம் வரையில். அதே போல் திருவாரூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா சிதம்பரத்தில் இப்போ தான் ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ அங்குமிங்குமாக மழையானது பதிவாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் பதிவாக இருக்கிறது, அதிலும் மாற்றங்கள் கிடையாது. ஸோ கடந்த காணொலியில் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சொல்லியிருந்தேன். இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழை மையங்கள் இருக்குது காஞ்சிபுரம் மாவட்டத்தை கடந்து. ஸோ செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளிலும் அநேக இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு உண்டு. சென்னை முதல் புதுச்சேரி வரை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் பல்வேறு இடங்களிலும் புறவழிச்சாலையின் பல்வேறு இடங்களிலும் மழையானது அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாகும். அதன் பிறகு அந்த மழை மையங்கள் கடல் பகுதிகளை அடைந்துவிடும். ஸோ இன்றைக்கு ஓரளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறது. நாளைக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா நாளைக்குமே மழையானது பதிவாகும். இனி வரக்கூடிய காலங்கள் முழுமையுமே பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது வெப்பசலன மழைக்கு மிக சாதகமான நாட்கள் தான். இதில் இடையே பார்த்தீங்கன்னாக்கா இலங்கை அருகில் ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதை போன்று நமக்கு சாதகமான அமைப்புகள் வாயிலாக தெரிய வருகிறது. ஸோ மாதிரிகள் தான் காட்டுது. பட் இந்த பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா there is a possibility. But அது எப்படி பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் செய்யலாம். ஸோ நாளைய காணொலியில் ஒருவேளை அந்த மேலடுக்கு சுழற்சி உருவானுச்சுனாக்கா அது தமிழகத்திற்கு எந்த அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து விவாதிக்கலாம். இப்படி எது எப்படி இருந்தாலுமே அடுத்த சில நாட்களுக்கு வெப்பசலன மழை தொடர இருக்கிறது. அதன் பிறகு தென்மேற்கு பருவமழை மீண்டும் மூன்றாவது வாரத்தில் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் பிறகு தமிழக உட்பகுதிகளில் கடலோர பகுதிகளில் வெப்பசலன மழையானது குறைந்துவிடும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையானது தீவிரமாக பதிவாகும். அதன் பிறகு மறுபடியும் கேப் கிடைக்கும் இல்லையா, அப்புறம் நமக்கு வெப்பசலன மழை தான். செப்டம்பர் வந்துட்டாலே பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்திற்கு கொஞ்சம் குஜாலான மாதமாக தான் இருக்கும். குறிப்பாக கடலோர பகுதிகளுக்கு, அதுலேயும் வடகடலோர மாவட்டங்களுக்கு. ஆகஸ்ட்டும் அப்படி தான், செப்டம்பரும் அப்படி தான். ஸோ இதுதான் நான் வந்து சொல்லி கொண்டு வர்றேன்.
இப்பயும் அதான் வந்து சொல்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் அப்படி தான் இருக்க போகிறது. செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பாசிபிலிட்டி இருக்குது. அதாவது ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஸ்டாம் அது வேறு, இன்னொன்று வந்து ஸ்லோ மூவிங் ஸ்டாம் நம்மளால் பார்க்க முடியும். நின்று நிதானமாக ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பொளந்து தள்ளும் மழை, அது நீங்கள் செப்டம்பர் மாதத்தில் பார்ப்பீங்க. ஆகஸ்ட் மாதத்தை விட செப்டம்பர் மாதத்தில் குறிப்பாக செப்டம்பர் மாதம் மத்தியிலலாம் உங்களுக்கு வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருந்ததுனாக்கா அந்த ஸ்டாம் வந்து ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சில இட சில இடங்கள்லாம் வலுவான மழையெல்லாம் வந்து பதிவாகும். பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு செப்டம்பர் மாதம் வந்து ஒரு சாதகமான மாதம். இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே வந்து இருக்கும். சரி, இந்த காணொலியில் நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை நான் இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த காணொலியில் நான் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.